பரமேஸ்வரி பாட்டியின் என்ட்ரி சாக்கான சாமுண்டீஸ்வரி வெளுத்து வாங்கிய சாமுண்டீஸ்வரி நடந்தது என்ன வெளியாகியிருக்கும் அப்டேட். பரமேஸ்வரி பாட்டி கல்யாண மண்டபத்திற்கு வந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பரமேஸ்வரி பாட்டியை பார்த்த சாமுண்டீஸ்வரி, உங்களை யார் உள்ள விட்டது, நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்க, வெளியே போங்க என்று சத்தம் போடுகிறாள். ரேவதி, உனக்கு மட்டும் பொண்ணு இல்லை, என் பையன் ராஜராஜனோட பொண்ணு, என்னோட பேத்தி, நீ கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் நான் இந்த கல்யாணத்திற்கு வருவேன், நீ என் பேத்தியோட கல்யாணத்தை பார்க்க வந்திருக்கிறேன், நீ என்ன செய்தாலும் இதை தடுக்க முடியாது என்று அசால்ட்டாக பதில் கூறுகிறார். இப்படியே இருவருக்கும் இடையே வாக்குவாதம் அதிகமாகிறது. பாட்டி இப்போது கூட ஒன்றும் கெட்டு போகலை, என் பேரனுக்கு என் பேத்தியை கட்டி கொடு என்று சொல்கிறார் பரமேஸ்வரி பாட்டி. ஆனால் சாமுண்டீஸ்வரி அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று கோபப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து பரமேஸ்வரி பாட்டி ராஜராஜனிடம் அருண் ஆனந்தை அறிமுகம் செய்து வைக்கிறார். கார்த்திக் ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று வருத்தப்படுகிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். கண்டிப்பாக இன்னும் விறுவிறுப்பிற்கு பஞ்சம் இல்லாமல் இந்த திருமண சீசனானது கண்டிப்பாக நடைபெற்று முடியும். அதற்கிடையில் தற்போது எப்படியாக இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி மகேஷை பற்றிய உண்மை ஏற்கனவே தெரிந்துவிட்டார். அதனால் மகேஷ் மாயாவின் திருமணத்தை வரை கொண்டு வந்து திருமணத்திற்கு மாப்பிள்ளைக்கு பதிலாக கார்த்தி அமர்த்தப்படுவார். கடைசி நிமிடத்தில் கார்த்தி தான் உண்மையை வெளிக்கொண்டு வந்த சாமுண்டீஸ்வரி என்றுதான் சொல்லப்படும். ஏனென்றால் உண்மையை தெரிந்த சாமுண்டீஸ்வரி மீண்டும் எதற்காக தன்னுடைய மகளுக்காக ரே மகேஷவை திருமண மாப்பிள்ளையாக அமர வைக்கப் போகிறார் என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருந்து கொண்டு ஏதேனும் கண்டிப்பாக சதிவேலை நடக்கும். எப்படியேனும் தாலி கட்டப்போவது கார்த்திக்கு தான். கண்டிப்பாக கார்த்திக்கும் ரேவதிக்கு தான் திருமணம் நடக்கும். இதையும் நினைத்த பாட்டி கண்டிப்பாக பாட்டிக்கு இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் திருமணத்திற்கு பிறகுதான் உண்மை தெரிய வரும், கார்த்திக் யாருடைய பேரன் என்று. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.